Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கஷாயமும் ஒரு ஆவி எப்படி பிடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நெஞ்சில் உள்ள சளி எல்லாம் குறையும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம், வசம்பு எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கலாம். கூடவே சுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு, சுக்கு, மல்லி இது கூட கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. உங்களுக்கு இஞ்சி தட்டுற கல் இருந்தேன்னா அதுலேயே நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாட்டம் அரைக்க வேண்டாம். இது மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி இலை வந்து சளியை நமக்கு அப்படியே வெளியே கொண்டு வந்துடும். நம்ம இப்போ இந்த மழை காலத்தில் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிட்டு சளி, காய்ச்சல், இருமல், தும்மல் எல்லாமே வந்துட்டு இருக்கும். இதை ஒன் டைம் இந்த கஷாயம் போட்டு குடிங்க. இது கூடவே இன்னொரு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ரெண்டு ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நெஞ்சில் கட்டியிருக்க சளி அப்படியே குறைஞ்சிரும். தலைவலி, காய்ச்சல் எல்லாமே அறவே போயிடும். இருக்கும் மூச்சு குழாயில் உள்ள சளியையும் அப்படியே அடித்து வெளியே கொண்டு வந்துடும். இதை இப்போ வந்து பல்ஸ் மோடில் போட்டு ஒன் டைம் அடிச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு மிக்சியில் வந்து கொஞ்சம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுல்ல, இதில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி. இதே மாதிரி கஷாயம் போட்டு கொடுங்க. சின்ன பிள்ளைகள் கூட இதை குடிக்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரை இந்த கஷாயம் போட்டு குடிங்க. உங்களுக்கு சளி தொல்லையே இருக்காது. மாத்திரை மருந்து எடுக்கிறத விட இதே மாதிரி நீங்கள் கஷாயம் போட்டு குடிங்க. இதில் வசம்பும் சேர்த்துருக்கோம். வசம்பு வந்து நம்ம தொண்டையை நல்லா கிளியர் பண்ணும். தொண்டை வலி இருந்தால் கூட அதை வந்து சரிப்படுத்தி கொண்டு வரும் வசம்பு. அதனால் வசம்பு இருந்தால் கூட நீங்கள் சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் திப்பிலி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு இனிப்பு சுவை வேணும்னா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டு தான் நம்ம தொண்டைக்கு ரொம்ப நல்லது. பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மூடி வச்சு ஆற வச்சுருங்க. ஒரு மிதமான சூட்டுக்கு வந்தோடனே ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே எசன்ஸில் இறங்கி அப்படி இருக்கட்டும். இப்போ இந்த கஷாயத்தை ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் நீங்கள் ஒரு டம்ளர் குடித்தாலே போதும், உங்கள் சளி எல்லாம் அப்படியே இறங்கிரும். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இதை நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இலையை நல்லா பிச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
இது கூடவே விக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/4 டீஸ்பூன் விக்ஸ் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. பவர்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். கொதித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்ல ஒரு டவலை வச்சு நீங்கள் ஆவி பிடிங்க. கொதிக்குது இல்லை, இதை நல்ல வெந்நீரில் கலக்கி விட்டுருங்க. இது நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சு நீங்கள் இதில் கட்டியான டவலை மூடிட்டு ஆவி பிடிங்க. அடுத்த ஈவினிங்கும் இதே தண்ணியை சூடு பண்ணியே நீங்கள் ஆவி பிடிக்கலாம். நீங்கள் ஆவி பிடிச்சிங்க இல்லையா, இந்த தண்ணியை வந்து மற்றவங்கள ஆவி பிடிக்க வைக்காதீங்க. இதே மாதிரி வேறு ப்ரிப்பேர் பண்ணி ஆவி பிடிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.